வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பட்டாணி புலாவை பார்க்கலாம் வாங்க. பட்டாணி வந்து நான் இதில் ஒரு அரை அரை உலக்கு வந்து பட்டாணி ஊற போட்டிருக்கிறேன். இது ஒரு ஏழு மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. நான் வந்து தனியாகவே வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். தாளிப்பு பார்த்துக்கலாம். கல்பாசி கொஞ்சம், இந்த ஸ்டார் பூ இருந்தால் போடுங்க. ஒன்று பட்டை பாருங்க, ஒரு விரல் அளவு பட்டை, பிரியாணி இலை மூணு, முந்திரியும் இருந்தால் போடுங்க, இல்லாட்டினா ஓகே. ஏலக்காய் மூணு, கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு, இஞ்சி இந்த அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு இருபது பல்லு பூண்டு. நான் இதில் வந்து சீரக சம்பா அரிசி ஒரு நாலு கிளாஸ் ஊற போட்டு எடுத்துருக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட்டாக வாக்கில். பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தங்காட்டி ஒரு எட்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் கொஞ்சம் இருந்தங்காட்டி போடுறேன், நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். இப்போ நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஆயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன் நான். நல்லா சட்டி காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி கொஞ்சம் பொரியறதுக்கு டைம் ஆகும். முந்திரி இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. எல்லாம் ஒன் பை ஒன்னாக அப்படி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வர்ற ஸ்டார்டிங்கில் நம்ம இந்த புதினா பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். இந்த புலாவுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. பிகினர்ஸ் வந்து பச்சை மிளகாய் கட் பண்ணி போடுங்க. இது ஒரு சிலர் வந்து தேங்காய் பால் ஊற்றுவாங்க, ஆனால் புலாவுக்கு வந்து இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வந்து சிக்கன் கிரேவி, முட்டை கிரேவி, இல்லை உருளைக்கிழங்கு மசாலு இது பண்ணால் நல்லா இருக்கும். நம்ம இதோட சைட் டிஷ்ஷுக்கு கொஞ்சம் ஸ்பைசியாக பண்ணிக்கோங்க. புதினா போட்டுக்கலாம், மல்லித்தழையும் போட்டுக்கலாம். நெய், இஞ்சி பூண்டு, இந்த பட்டை கிராம்பு, இது இந்த டேஸ்ட்டு தான் இதுக்கு நல்லா இருக்கும். சாதம் லைட்டாக இருக்கும். இதோட தொட்டுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த கிரேவி கொஞ்சம் ஸ்பைசியாக பண்ணுனா நல்லா ஒரு டேஸ்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பாருங்க, நல்லா ஃபைன் பேஸ்டாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோன்னே நம்ம இந்த பட்டாணியும் காலிஃப்ளவரையும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. நம்ம பட்டாணி போட்டுக்கலாம். காலிஃப்ளவரு இல்லை வேறு பீன்ஸ் கேரட் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இது இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு உப்பு எல்லாம் சேர்ந்து வதங்குறப்ப நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இது ஒரு மூணு நிமிஷம் இஞ்சி பூண்டில் வதங்கினோன்னே நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். நான் வந்து தண்ணி ஒன்றுக்கு ஒன்றரை வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், லைட்டாக அந்த எண்ணெய் கசிஞ்சு வரும் இஞ்சி பூண்டில். அப்போ வந்து நம்ம தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளவு வச்சாச்சு. உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே உப்பு குடிச்சு பார்க்கலாம். லைட்டாக உப்பு தூக்கலாக இருந்துச்சுன்னா அரிசி போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இது இப்போ கொதி வரட்டும்.
இது இப்போ பாருங்கள், கொதி வரப்போகுது. நல்லா தண்ணி சூடாயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு அளவு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரிசி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் குக்கரில் எந்த அளவு விசில் விட்டால் கொஞ்சம் பருக்கையாக இருக்குமோ உதிரியாக இருக்குமோ அந்த அளவு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது இப்போ பார்க்கலாம். விசில் வந்துட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கரெக்டாக உதிரியாக வெந்திருக்குது. இந்த நாலு அளவுக்கு இந்த குக்கரில் கரெக்டாக இருக்குது. முறை அகல பாத்திரத்தில் இப்படி கொட்டி வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷு ட்ரை பண்ணுங்கள். இந்த உருளைக்கிழங்கு கிரேவியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.